Hello, this is Bhuvi. அப்பள குழம்பு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். லன்ச்சு இன்றைக்கி பண்ணேன், அது உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வாணலில் அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஊற்றிட்டு அதிலே அப்பளம் பொரிச்சு எடுத்துருங்க. அந்த அப்பளம் பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்துட்டு அதே இதில் தான் நம்ம வந்துட்டு இந்த குழம்பு பண்ணணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுட்டு 10 பல் பூண்டு, பெரிய வெங்காயமாக இருந்தால் 1, சின்ன வெங்காயமாக இருந்தால் கொஞ்சம் ஒரு 5-6 வெங்காயம் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பொன்னிறமாக வதக்கிட்டதுக்கப்புறமா தக்காளி 2 தக்காளி போல் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அதை நம்ம கார குழம்பு வைப்போம்ல, அந்த இதுக்கு வைப்போம்ல, அந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கல் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நான் வந்து அளவு எப்படி நான் வந்துட்டு புளி கரைசல் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, எங்களுக்கு 2 பேருக்கு அளவுக்கான புளி கரைசல் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ மூடி வச்சு மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு மூடி மூடி வச்சு பண்ணிவிட்டு புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இது பண்ணிடாதீங்க. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். ஸோ புளி கரைசல் 2 பேருக்கான அளவு, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கான புளி கரைசல் நீங்கள் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காக தான் நம்ம வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். எண்ணெய் தனியாக குழம்பு தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நல்லா ஆற வச்சுட்டதுக்கப்புறம் தான் குழம்பு நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு அப்பளம் போடணும். ஏன்னா அப்போ நம்ம சூடாக இருக்க குழம்புல அப்பளத்தை போட்டோம்னா வந்துட்டு ரொம்ப வந்து அப்படியே துணிக்கந்தல் மாதிரி ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? வெந்து போயிடும் அப்பளம் ரொம்ப. ஓகே, இப்போ நான் ஒரு குழம்பு இறக்கி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு எப்படி நம்ம அப்பள கூட்டுக்கு போடுவோமோ அதே மாதிரி தான் அப்பளம் பொரித்து வச்சுருக்கதை போட்டுட்டு நல்லா கலரிட்டு சுட சுட சாப்பாட்டில் நெய் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். இதான் அப்பள குழம்பு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. இப்போ நம்ம வத்த குழம்புலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது இந்த அப்பள குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும் குழம்பு, தண்ணியாக மட்டும் வச்சிடாதீங்க. ஏன்னா வந்துட்டு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ தயிர், ஆம்லேட்டு, இந்த அப்பள குழம்பு லன்ச் மெனு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பளப்பூவில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Then okay, அதுக்கப்புறம் அப்பளத்துலேயே உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் கரெக்டான அளவு போட்டு குழம்பு வைக்க முடியுமோ வச்சுக்கோங்க. Okay, bye bye, see you later.